தனிமையாக நில், தனிமையாக நில். ஒரு தேவனுடைய பிள்ளைய ஆண்டவர் நடத்துகிற பாதையே என்ன அப்படின்னா, நீங்கள் முதல்ல ஆரம்பிக்கும் போது நீங்க தனிமையா தான் ஆண்டவர் நிக்க வைக்கிறாரு. நம்ம வளர்ந்ததற்கு பிறகு நம்முடைய கூட்டங்கள் அதிகமாகும் போது, நம்முடைய செல்வ பெருக்கு அதிகமாகும் போது நம்மோடு நிறைய பேர் வந்து சேர்கிறார்கள். அவர்களுக்கு நாம் உதவி செய்கிறோம். ஆனால் ஒரு வெற்றியுள்ள தலைவனாய் தலைவியாய் நீங்கள் நிற்க வேண்டும் என்றால், நான் கூட்டத்தோட தான் ஆரம்பிப்பேன், நான் ஜனங்களோட தான் நான் ஆரம்பிப்பேன், நான் என் சொந்தக்காரங்களோட தான் ஆரம்பிப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா, நிச்சயமாகவே அந்த காரியத்துல உங்களால பெரிய வெற்றியை அடையவே முடியாது. அவர்கள் உங்களை அப்படி செய்யவும் விட மாட்டார்கள். நீங்கள் வளர்ந்ததற்கு பிறகு உங்களோட வந்து கூடுகிற கூட்டம் வேற, நீங்க வளர்றதுக்கு முன்னாடி வந்து கூடுற கூட்டம் வேற. நீங்க வளர்றதுக்கு முன்னாடி ஆட்களோட தான் இருக்கணும், நான் தனிமையில செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னா அந்த ஜனங்கள் உங்களை எப்படி வேணுமாலும் டைவர்ட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனா நீங்க வந்து ஆரம்பிக்கும் போது, நீங்கள் ஒரு காரியத்தை செய்யும் போது நீங்க எப்பவும் எப்படிதான் இருக்கணும் அப்படின்னா, தனிமையிலே தான் ஆண்டவர் உங்களை பழக்கிறாருங்கிறதை நீங்கள் மறந்து விடவே கூடாது. இன்றைக்கு ஒருவேளை இந்த ஜெபத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, நீங்கள் தனிமையான பாதையிலே நடக்கலாம். உங்களோடு ஒருவரும் இல்லாமல் இருக்கலாம். உங்களுடைய தரிசனத்தை சுமக்க, உங்களுடைய சொப்பனத்தை சுமக்க, இல்லைன்றால் உங்களுடைய வேலையில உங்களுக்கு கை கொடுக்க, உங்களுக்கு உதவி செய்ய, நான் நம்புறேன் ஆண்டவர் உங்களை தனியாக நிற்க வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆண்டவர் உங்களை உயர்ந்த இடத்துல வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதனால தான் கர்த்தர் உங்களை தனிமையான பாதையில கொண்டு போறாரே தவிர, இந்த தனிமை ஒரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில தீமையாய் முடியவே முடியாது. ஆமேன் சொல்லுங்கள். நீங்கள் பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை எடுத்து வாசிப்பீர்களே ஆனாலும் அவர்களையும் கர்த்தர் எப்படி நடத்தினார் அப்படின்னா, அவங்க கூட கூட்டத்தில் அத்தனை பேர் இருந்தாலும் கர்த்தர் அவர்களை மட்டும் தனியாக கர்த்தர் அவனை நடத்தினார். யாருமே அவங்களோட வந்து சேர மாட்டாங்க, யாருமே அவங்களுக்கு பிரியமா இருக்க மாட்டாங்க, இவங்க சொல்றது யாருக்குமே பிடிக்காது, அவங்க இவங்களுக்கு விரோதியா இருப்பார்கள். ஒரு வீட்டுல ஒருத்தன் தனிமைப்படுத்தப்படுறான் அப்படின்னா, ஒரு ஆபீஸ்ல ஒருத்தன் தனிமைப்படுத்தப்படுறான் அப்படின்னா, ஒரு குடும்பத்துக்குள்ள ஒருத்தன் தனிமைப்படுத்தப்படுறான்னா, நான் நம்புறேன் கர்த்தர் அவனை கொண்டு அங்கே ஏதோ ஒன்றை செய்ய போகிறார். அதற்காகத்தான் அந்த சூழ்நிலையை கர்த்தர் அனுமதிக்கிறாரே தவிர வேறு ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. சோ எல்லாருமே எதற்காக பழகி கொள்ளணும்னா, தனிமையில ஆரம்பத்துல நீங்க தனிமையில நின்று அப்படியே பழகணும். தனிமையில நீங்க ஜெயிச்சு பழகணும். தனிமையில நீங்க போராடி பழகணும். தனிமையில ஒரு மனுஷனிடத்துல பேசி பழகணும். அதுதான் உங்களை வெற்றியுள்ள தலைவனாய் மாற்ற முடியுமே தவிர, இல்லை என்றால் நீங்கள் கூட்டத்தோட இருக்கும்போது அது எப்போ நம்முடைய வாழ்க்கைக்கு வெற்றியை கொண்டு வரவே கொண்டு வராது. ஆமென். ஆண்டவரே, எனக்கு சில நேரங்களில் சிலருக்கு வந்து ஆட்கள் இல்லை அப்படின்னா அப்படியே மனசு வெடிச்சு போகுது. சிலருக்கு அதான் ரொம்ப பிடிக்கும், ஆளோட இருக்கணும், பத்து பேர் வீட்டில் எப்பவுமே சாப்பிடணும், சிரிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு பேர் உட்கார்ந்து இருக்கணும், கூட இப்போ இருக்கிறதுக்கு அங்க போய் இங்க போன்றதுக்கு ஆள் இருக்கணும். இல்லவே இல்லை. கர்த்தர் சில மனிதர்களை தனியாகவே கர்த்தர் நடத்துகிறார். ஆமேன்னு சொல்லுங்க. ஆனா இந்த வசனத்தை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு மூன்று காரியங்களை நான் வந்து அறிந்து கொண்டேன். அப்படின்னா, நீங்கள் தனிமையா இருக்கிறதுனால உங்களுக்கு மூன்று விதமான ஆசீர்வாதம் இருக்குது. ஒரு மனிதன் தனிமைப்படுத்தப்படும் போது அவர்களுக்கு மூன்று விதமான ஆசீர்வாதம் இருக்கிறது. நம்பர் ஒன், முதலாவதாக வாசிக்க போகிறோம் போகிறோம் யோவான் எழுதின சுவிசேஷத்திலே எட்டாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம். அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்காக காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியிலே கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர்கள் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறு ஒருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாம் ஆண்டவர் மேல குற்றம் கண்டுபிடிக்கிறதற்காக ஒரு ஸ்திரீயை கையும் களவுமாக பிடித்தேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. எல்லாருடைய கைகளிலையும் ஒரு கல் இருக்கிறது. அப்போ எல்லாருமே அந்த ஒரே ஒரு ஸ்திரீயை மட்டும் தனியாக நிறுத்தி கூட்டமாய் அவள் மேல் குற்றப்படுத்துகிறார்கள். இவ இப்படி தப்பு பண்ணியிருக்கிறா, இவளை நாங்கள் கையும் களவுமா பிடிச்சோம், இவளை அழிவுக்குரியவர்கள், இவளை வந்து கல்லெறிஞ்சு கொல்லணும், அதுதான் மோசையினுடைய நியாயப்பிரமாணத்துல எழுதி இருக்குது, எதுக்கும் உங்கள்கிட்ட ஒருத்தர் வார்த்தை கேட்கலாம் அப்படின்னு தான் வந்தோம் அப்படின்னு எல்லாருமே அவளை தனியாக நிற்பாட்டி மற்றவங்க எல்லாம் கூட்டமா நின்று இருக்கிறாங்க. உடனே ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி, உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லெறிய கடவன் அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் மனசாட்சியிலே குத்தப்பட்டு எல்லாரும் கல்லுகளை போட்டுட்டு அப்படியே எல்லாரும் திரும்பிட்டாங்க. இப்ப ஆண்டவர் திரும்பி பார்க்கும்போது உன்னை யாருமே குற்றப்படுத்தலையான்னு கேட்கும்போது அந்த ஸ்திரீ சொல்கிறாள், ஒருத்தரும் குற்றப்படுத்தலை. இப்போ அந்த இடத்துல யாரெல்லாம் நின்று இருக்காங்கன்னா அந்த ஸ்திரீயும் ஆண்டவரும் மட்டும்தான் நின்று கொண்டிருக்கிறார். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, நானும் உன்னை குற்றவாளியாக தீர்க்கல, நீ போ, இனி பாவம் செய்யாதே. நன்றாய் நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் தனியாக நிற்கும் போது உங்களுக்கு கிடைக்கிற முதல் பிளஸ்ஸிங் என்ன அப்படின்னா, உங்க கூட ஆண்டவர் நிற்பாரு.
உங்க கூட ஆண்டவர் நிற்பாரு. நீங்க எப்பெல்லாம் தனியா நிக்கிறீங்களோ, எப்பெல்லாம் தனிமையிலே தள்ளப்படுகிறீர்களோ, உங்கள் சொந்தங்கள் வெறுத்து தள்ளுகிறார்களோ, உங்கள் வேலை ஸ்தலத்திலே வெறுத்து தள்ளப்படுகிறீர்களோ, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் வெறுத்து தள்ளுகிறார்களோ, நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், நீங்க தனிமையை நிற்கும் போது நீங்க தனி ஆள் அல்ல. உங்க கூட கண்ணுக்கு தெரியாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாய், உங்களுக்கு ஆதரவாய் உங்களோட இருக்கிறார் என்கிறதை நீங்கள் மறந்து விடவே கூடாது. தனியாக நிற்கும் போது கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நீ கடந்து போகிற இந்த சூழ்நிலையிலே நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த தேவையிலே நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ தனிமையானவள் அல்ல, நீ தனிமையானவன் அல்ல. ஓ, உன்னை தனியாக விடுவதற்கு நான் அப்படி உனக்கு செய்ய மாட்டேன், உன்னோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? சோ முதல் ஆசீர்வாதம், நம்ம தனிமையா இருக்கும்போது ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்க கூட இருக்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நீங்க வந்து கொஞ்சமாவது சில காரியங்களை நீங்க என்ன பண்ண ஆரம்பிங்கன்னா தனியா இருக்கிறதுக்கு நீங்க முயற்சி எடுங்க. அப்பதான் நீங்க மனிதர்களோட இருக்கும்போது அவர்கள் உதவி செய்வாங்க, இவங்க உதவி செய்வாங்க அப்படின்னு நினைச்சு அவர்களை டிபெண்ட் பண்ணும்போது சில நேரத்துல ஆண்டவர் என்ன பண்றாரு அப்படின்னா தூர ஒதுங்கி தான் நிற்கிறார். அதான் நீங்கள் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருப்பீங்க, நீங்க அமைதியா இருங்க. சில காரியங்களை நம்ம வந்து ஆட்களை வச்செல்லாம் செய்யவே முடியாது, ஆட்களை வச்சு பண்ணவே முடியாது. நம்ம எப்படிதான் இருக்கணும் அப்படின்னா நம்ம தனிமையாய் நிற்கும் போது தேவன் நமக்கு இரக்கம் பாராட்டுகிறவரா இருக்கிறார். இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரத்திலே எடுத்துக்கொள்ளலாம். நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாமா? பதினாறாவது, நான் முதல் விசை உத்தரவு சொல்லுகையில் ஒருவனும் என்னோடு இருக்கவில்லை, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக. கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுவதற்காகவும் புறஜாதியர்களுக்கெல்லாம் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்கிறார், நான் முதல் விசை ராஜாவுக்கு முன்பாக உத்தரவு சொல்லுகையில் ஒருவனும் எனக்கு முன்பாக நிற்கல. யாருமே, இத்தனை பேர் இருந்த போதிலும் நான் தனிமையா தான் நின்னேன். ஆனா ஒன்று நான் நம்புறேன், கர்த்தரோ எனக்கு துணையாய் நின்றார். ஹல்லேலூயா. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஆசீர்வாதம், நீங்கள் தனிமையாய் நிற்கும் போது என் கூட யார் இருக்கிறான்றதை மறந்துடக்கூடாதுன்னா, கர்த்தர் என்னோடே இருக்கிறார், என் இயேசு என்னோடே இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த சிச்சுவேஷன் வரும்போதெல்லாம் நீங்க நினைங்க, அவங்களுக்கெல்லாம் எல்லாரும் இருக்காங்களே, எனக்கு மட்டும் ஏன் யாரும் இல்லை, எனக்கு மட்டும் ஏன் இல்லை, நீ நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்களோட இருக்கிறது மனித பலன், அவர்களோட இருக்கிறவங்க வெறும் சொந்தக்காரங்க தான். ஆனா நம்மோட தனிமையில நிற்கிறது வானத்தையும் பூமியையும் படைத்த உன்னதமான தேவன், மகா பெரிய தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன். அவர்களுக்கும் நம்முடைய ஆண்டவருக்கும் எம்மாத்திரம். நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு பெரியவர். ஆமென். அப்பதான் பாடணும், நீர் என்னோடு இருக்கிறதுனால எனக்கு என்னாலும் வெற்றி, எனக்கு தோல்வி இல்லவே இல்லை. ஆமென். யாரும் நம்மோட கடைசி வரைக்கும் இருக்கவே முடியாது. யாரும் நம்மோட கடைசி வரைக்கும் இருக்க மாட்டாங்க. நம்மை பெத்த அம்மாவோ அப்பாவோ கடைசி வரைக்கும் வர மாட்டாங்க. இதை மனசுல ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவர் என் கூட கடைசி வரைக்கும் வருவார் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கை நமக்கு மிக அவசியமான ஒன்று. அது மனிதன் நம்மளை விட்டு பிரிந்து போகும்போது கஷ்டம்தான். ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, கடைசி வரைக்கும் உங்களோட இருக்கிற இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க மனிதர்கள் உங்களை விட்டு போனதை குறித்து நீங்கள் ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. நீங்க தனியா இல்ல, நீங்க தனியா இல்ல, நீங்க தனியா இல்ல. ஆண்டவர் உங்களை தனியா வைக்கல. நீங்க தனியா இந்த உலகத்துல நடமாடல. உங்களுக்கே தெரியாம ஆண்டவர் உங்களோட கண்டிப்பா இருக்கிறார். அதனாலதான் நீங்க ஜீவனோட இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை கொண்டு நிறைய பேரை சாட்சியாய் நிறுத்த போறார். நிறைய பேருக்கு சாட்சி சொல்றதற்காக தான் ஆண்டவர் உங்களை வச்சிருக்கிறார். அதனால எல்லாரும் இருக்கணும், எல்லாரும் இருக்கணும், எல்லாரும் இருக்கணும். ஆரம்பத்துல எல்லாரும் இருக்கணும். நோ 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 நோ. சில இடங்களில் நீங்க மட்டும்தான் நிக்கணும். அப்பதான் ஆண்டவர் உங்களுக்கு அழகா உங்களை நடத்த முடியும். ஆமேன்னு சொல்லுங்க. நம்பர் டூ, இரண்டாவதாக நீங்கள் தனியாக நிற்கிறதுனால உண்டாகிற இரண்டாவது ஆசீர்வாதம், அதை கூட நம்ம வாசிக்க போறோம். ஆதியாகமம் முப்பதாவது அதிகாரத்திலே இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கலாமா? அப்பொழுது லாபான், உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததையானால் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன். உன் சம்பளம் இன்னதென்று எனக்கு சொல், நான் அதை தருவேன் என்றான். அதற்கு அவன், நான் உம்மை சேதி சேவித்த விதமும் உம்முடைய மந்தை என்னிடத்தில் இருந்த விதமும் அறிந்திருக்கிறீர். நான் வரும் முன்னே உமக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்த பின் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெரிதாயிருக்கிறது. இனி நான் என் குடும்பத்திற்கு சம்பாத்தியம் பண்ணுவது எப்போது என்றான். அதற்கு அவன், நான் உனக்கு என்ன தர வேண்டும் என்றான். யாக்கோபு, நீர் எனக்கு ஒன்றும் தர வேண்டியதில்லை, நீ சொல்லுகிறபடி நீர் எனக்கு செய்தால் உம்முடைய மந்தையை திரும்பி காப்பேன். ஆமேன்னு சொல்லுங்கள். இதுவரையிலையும் இந்த யாக்கோபு வந்து தன்னுடைய மாமனாகிய லாபானுடைய வீட்டிலேயே அடைக்கலமா இருக்கிறேன். இவன் தனியா இருக்க முடியாதனால அந்த குடும்பத்தோட இருந்து அந்த திருமணத்தை எல்லாம் பண்ணி, இப்போ அவனுக்குள்ளே ஒரு எண்ணம் வருது, இல்ல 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 கண்டிப்பா வந்து நம்ம வந்து இந்த மாதிரி இது கூட்டத்தோட இருக்கிறது எப்பவும் செட் ஆகாது. அதான் லாபான் சொல்லுகிறான், நீர் வந்ததுக்கு நீ வந்ததுக்கு பிறகு எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் வந்துச்சு அப்படின்றத குறிப்பினால் அறிந்தேன். நான் கணக்கெழுதி வச்சிருக்காங்கப்பா, அந்த கணக்கை எடுத்து பார்த்தேன். நீ வர்றதுக்கு முன்னாடி எனக்கு இருந்த வருமானத்துக்கும் நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இருந்த வருமானத்திற்கும் ஐயோ நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ அப்பதான் சொல்றான் யாக்கோபு சொல்றான், இல்ல கர்த்தர் என் கூட இருந்து என்னை ஆசீர்வதிச்சார், நான் நிறைய உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்தேன். ஆனா இன்னைக்கு நீ என்ன தனிமையா இருக்க வைத்திரு, அதனால நான் கண்டிப்பா எனக்காக என் குடும்பத்திற்காக தனியா நின்று சம்பாதிக்கணும்ன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. அதற்கு பிறகு உனக்கு என்ன வேணும் கேளப்பான்னு, எனக்கு ஒன்றும் தர வேண்டாம், இனி நான் செய்யறதுக்கு எனக்கு சம்பளம் கொடுத்தா போதும்னு சம்பளம் பேசி அதன் மூலமாய் யாக்கோபு ஒரு பெரிய திரளான ஐஸ்வர்யம் உள்ளவனானான். வேதம் சொல்லுது, அவனுக்கு ஆடுகள் மாடுகள் வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் எல்லாம் பெருகின. இப்போ தன்னுடைய மாமனார் வீட்டை விட்டு வெளியே வருகிறார். மாமனார் இவரை தேடி வர்றார். தேடி வரும்போது வேதம் சொல்லுது, அந்த மாமனாருக்கு முன்பாக யாக்கோபு தலை குனிந்தல்ல தலை நிமிர்ந்து நின்றான். ஏன் அப்படின்னா, எனக்கு நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது ஒன்றும் இல்லை, நீங்க எனக்கு தர வேண்டியது ஒன்றும் இல்லை, உங்களுடைய பொருள் எதையுமே நான் எடுத்துக்கொள்ளவில்லை, உங்களுடைய பொருள் எது இருந்தாலும் நீங்க வந்து அழகா எடுத்துக்கொண்டு போங்க அப்படின்னு அவன் சொல்லிட்டான். அப்போ நன்றாய் நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் தனியாக நிற்பீர்களே ஆனால் எந்த மனுஷனிடத்திலையும் நம்ம வருத்தம் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. யாருமே நம்மளை என்ன பண்ண மாட்டாங்கன்னா காயப்படுத்தவே மாட்டார்கள். நீங்கள் எப்பொழுது மனிதர்களோட நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, சில நேரங்களில் எந்த மனிதர்களோட நம்ம நிற்கிறோமோ அந்த மனிதர்கள் நம்மை அதிகமாய் காயப்படுத்துவார்கள். ஆனா நீங்க தனியா நின்னீங்கன்னு வைங்களேன், உங்களை யாரும் காயப்படுத்தவே முடியாது, உங்களை யாரும் வருத்தப்படுத்தவே முடியாது. இன்னைக்கு சிலர் ரொம்ப காயப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தெரியாதவர்களால் அல்ல, தூரத்தில் இருக்கிறவர்களால் அல்ல, மூணாவது நபர்களால் அல்ல, யார் நம்ம கூட நின்னாங்களோ, யார் நமக்கு தோள் கொடுத்தாங்களோ, யார் நம்மளை தூக்கி விடணும்னு நினைச்சாங்களோ அவங்களால தாங்க நமக்கு ரொம்ப மன வருத்தம், அவங்களால தாங்க நமக்கு ரொம்ப கஷ்டம். அதனால சில நேரங்கள்ல ஆண்டவர் உங்களை தனிமையா இந்த பாதையில ஓடுப்பா, உனக்கு யாரும் வேண்டாம் அப்படின்ற காரியத்தை உங்களுக்கு செய்யும் போது நீங்க மனசார அதை ஏற்றுக்கொள்ளணும். ஏன் அப்படின்னா, நான் தனியா நிற்கும் போது தான் நிறைய மனிதர்கள் என்னை வருத்தப்படுத்தவே முடியாது. ஆமேன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இல்லை அப்படின்னா சில நேரங்கள்ல அவங்க ரொம்ப ஈஸியா நம்மளை என்ன பண்ணிடுவாங்கன்னா வருத்தப்படுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அவர்களாலே நமக்கு மிகப்பெரிய பயம் உண்டாகும். சவுல் ராஜா அவனுடைய வாழ்க்கையிலே தன்னை சுற்றி இருந்த ஜனங்கள் எல்லாம் வந்து தன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் போகிறதை பார்த்த உடனே அவன் பயங்கரமா சோர்ந்து போயிட்டான் பாருங்களேன். உடனே அந்த பலி செலுத்துவதற்காக முயற்சி எடுக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில செய்த தவறே தன்னை விட்டு ஜனங்கள் போகிறத பார்த்த உடனே அவனால அந்த அந்த போரை முடிக்க முடியுமான்ற அவநம்பிக்கை வந்து விட்டது. அப்போ நம்மை விட்டு சில மனிதர்கள் கடந்து போகும்போது நமக்கு அவநம்பிக்கை வந்துடும், நம்ம சோர்ந்து போயிடுவோம், நம்ம அந்த காரியத்தை மேற்கொண்டு செய்யவே முடியாது. அதற்காக தான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எதுவா இருந்தாலும் கர்த்தர் சமூகத்துல நீங்க தனியா செய்யுங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியா இருக்கும். யாரும் நம்மளை விழத்தள்ளவும் முடியாது, யாரும் நம்மளை சோர்ந்து போக பண்ணவும் முடியாது. இல்லை அப்படின்னா அவங்க நம்மளை விட்டு போன உடனே நமக்கு என்ன வரும் அப்படின்னா ஒரு பெரிய சோர்வு வரும். ஐயோ இவங்க இல்லைன்னா நம்மளால பண்ண முடியாதோ, இவங்க இல்லைன்னா நம்ம செய்ய மாட்டோமோ, இவங்க இருந்தாங்களே இப்போ இல்லையே, நம்ம ஏன் அதுக்கு பண்ணணும்? நீங்க நில்லுங்க, உங்க பட்சத்துல நிற்கிற ஆண்டவர் வெற்றியாய் நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸோ நீங்க தனியாக நிற்கிறதுனாலே கிடைக்கிற இரண்டாவது ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, நான் யாரு போனாலும் யார் வந்தாலும் நான் வந்து கவலைப்பட போறதே இல்லை, நான் சோர்ந்து போகவே மாட்டேன். என்னை யாருமே என்ன பண்ண முடியாதுன்னா சோர்ந்து போக பண்ண முடியவே முடியாது. என் கூட நீர் இரு ஆண்டவரே, நீர் என் கூட இருந்தா என்னை ஏன் வருத்தப்படுத்துறாங்க, என்னை ஏன் கஷ்டப்படுத்துறாங்க, என் மனசை ஏன் உடைக்கிறாங்க? இல்லை ஆள் வேணும், ஆள் வேணும், ஆள் வேணும், ஜனங்கள் இருக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த செய்தி கண்டிப்பாக பொருந்தும். நீங்கள் தனியாக நின்றாதான் அவர்கள் உங்களை கண்டிப்பாக உங்களை வருத்தப்படுத்த முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. நம்பர் த்ரீ, மூன்றாவதாக ஒரு காரியத்தை நம்ம சொல்லி நம்ம ஜெபித்து முடிக்க போறோம். ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே பதினான்காவது வசனத்தை வாசிக்கலாமா? பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருந்தார்கள். லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்து கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் நோக்கிப்பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் நான் உன் சந்ததியையும் எண்ணப்படும். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, அதை உனக்கு அதை தருவேன் என்றார். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. இந்த சம்பவம் என்ன அப்படின்னா, ஆபிரகாமும் லோத்தும் இப்ப இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஆபிரகாம் தன்னுடைய ஊரை விட்டு கிளம்பும் போது பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரா அவனை விட்டு கலந்துட்டே இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல வந்து தேராகு அந்த ஒரு டீம் அவனை விட்டு கலருது, அடுத்த அடுத்த டைம் இன்னொருத்தவங்க இன்னொரு டீம் அவனை விட்டு போகுது. இப்போ கடைசி வரைக்கும் அவனோட பிரயாணம் பண்றது யார் அப்படின்னா இந்த லோத்து தான் பிரயாணம் பண்றான். அப்போ ஆபிரகாம் என்ன நினைச்சிருப்பா அப்படின்னா, சரி இடையில வந்தவங்க நிறைய பேர் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, ஆனா இந்த லோத்து நம்மளை விட்டு கண்டிப்பா போக மாட்டான், அதனால அவனுக்கு நிறைய ஃப்ரீனஸ் எல்லாம் கொடுத்து வச்சிருந்தான். இப்ப திடீர்னு பார்த்தா லோத்துக்கும் ஆபிரகாமுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா லோத்துனுடைய மந்தை மேய்ப்பருக்கும் ஆபிரகாமுனுடைய மந்தை மேய்ப்பருக்கும் பயங்கரமான வாக்குவாதம் வந்து இப்ப பிரிகிற சூழ்நிலையில போயிட்டாங்க. இதுவரையிலும் பிரியாம இருக்கிறது இவர் ஒருத்தர் தான். இப்ப அவனும் பிரிஞ்சிட்டான். இப்ப அவன் போயிடுறான். போனா அது வரைக்குமே ஆண்டவர் இப்படிப்பட்ட வாக்கு தத்தத்தை ஆபிரகாம்கிட்ட சொல்லவே இல்லை.
ஆனா எப்போ ஆபிரகாமை விட்டு லோத்து பிரிந்து போறானோ அப்பவே கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ இந்த பூமியில எவ்வளவு தூரம் நடக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நடந்து திரி, அதை நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் தருவேன்னு கர்த்தர் வாக்கு கொடுத்தார். இவன் லோத்து போகிற வரைக்கும் அந்த வாக்குத்தத்தம் வரவே இல்லை, வரவே இல்லை. நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்க சிலர் நம்மளை விட்டு கலர்றதை பற்றி கவலைப்படக்கூடாது. சிலரை ஆண்டவர் நம்மை விட்டு எடுத்துக்கொள்றதை பற்றி கவலைப்பட, அவங்க டேலண்ட் உள்ள ஆட்களா இருக்கலாம், அவங்க பணபலம் உள்ளவர்களா இருக்கலாம், இல்லையென்றாலும் அவர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவான ஆட்களா இருக்கலாம். கர்த்தரே ஒரு மனுஷனை உங்களை விட்டு விலக்குறார் அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டியது, உங்களை தனியா நிக்க வைக்கிறாருன்னா நீங்க நினைக்க வேண்டியது ஒண்ணு என்னன்னா, கர்த்தர் உங்களை முழுமையா ஆசீர்வதிக்க போறாருன்னு அர்த்தம். கர்த்தர் எப்படி உங்களை ஆசீர்வதிக்க போறாரு? சில சிலர் தனியாக நின்றால்தான் நீங்கள் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய தரிசனம் முழுமையாக நிறைவேற வேண்டும் என்றால் நீங்கள் தனியாக நின்றால்தான் உங்கள் தரிசனம் முழுமையாக நிறைவேற்றப்படும். இல்லை அப்படின்னா அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க கூட இருக்கட்டும்னு நினைச்சீங்கன்னா உங்க தரிசனம் உங்களை கொண்டு கர்த்தர் வச்சிருக்கிறது முழுமையா என்ன பண்ணாதுன்னா ஃபினிஷ் ஆகவே ஆகாது. இது வரைக்கும் ஆபிரகாமுக்கு இப்படி வாக்குத்தத்தம் கிடைக்கல. அவன் வெளியே போனோன்னு கர்த்தர் சொல்றாரு, மொத்தமும் யாருக்கு தான்ப்பா, நீ எவ்வளவு தூரம் நடக்க முடியுமா நடந்து, எல்லாமே உனக்கு தான், எல்லாமே உனக்கு தான், நான் உனக்காக தான் வச்சிருந்தேன். ஸோ அவன் உள்ள இருந்தான். அவன் அவன் ஜெபத்துல குறைவு, விசுவாசத்துல குறைவு, நீ நேசிக்கிற அளவுக்கு என்ன அவன் நேசிக்கல, நீ விரும்புற அளவுக்கு நீ என்ன விரும்பல. இப்போ அவன் வெளியே போனதுக்கு அப்புறம் உன்னை மட்டும் நான் தனியா கான்சன்ட்ரேட் பண்ண விரும்புறேன். ஹல்லேலூயா. இந்த ஜெபத்துல இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே உங்களை அனுப்புகிறாரா? உங்களை எல்லாரும் உங்களை விட்டு பிரிந்து போகிற ஒரு சூழ்நிலை நீங்கள் தள்ளப்படுகிறீர்களா? நம்புகிறவர்களெல்லாம் உங்களை ஏமாற்றுகிறார்களா? நான் நம்புறேன், ஆண்டவர் உங்களை தனியா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு கர்த்தர் விரும்புகிறார். உங்களுக்குரியதை கர்த்தர் கொடுக்கிறதுக்காய் கர்த்தர் விரும்புகிறார். உங்களுக்குரிய முழுமையான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? உங்க ஆசீர்வாதத்தை அவங்க பிச்சு பிச்சு எடுக்கிறதுனால, அவங்க தூரத்துல கொண்டு போறதுனால ஆண்டவரால உங்களால முழுமையா ஆசீர்வதிக்கவே முடியல. அதனால நான் இந்த செய்தியை கொடுக்கறதுனால அவசரப்பட்டு உடனே சுற்றி இருக்கிறவங்களை எல்லாம் கலட்டி விட்டுட்டு நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லல. நீங்க யாரையுமே கலட்டி விட வேண்டாம், உங்களை விட்டு யாருமே போக வேண்டாம். கர்த்தருக்கு பிரியமில்லாதவர்கள் உங்களோட இருப்பீர் இருப்பார்களே ஆனால் நீங்க ஜெபம் மட்டும் பண்ணுங்க, அவங்க உங்களோட இருக்க முடியாது, அவங்க உங்களோட இருக்கவும் மாட்டாங்க. ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? அவங்களே அவங்க அவங்க உங்களை விட்டுட்டு சமாதானமா அவங்க வெளியே போயிடுவாங்க. நீங்க ஜெபம் மட்டும் பண்ணா போதும். ஸோ அப்படி உங்களை விட்டு போறவங்களுக்காக நீங்க என்ன படக்கூடாது அப்படின்னா வருத்தம் மட்டும் படக்கூடாது. வருத்தம் மட்டும். எல்லாரும் மாறுவார்கள். மாறுவார்களா? சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் மாறுவார்களா? எல்லாரும் கைவிடுவார்களா? அதான் நான் மூணு காரியத்தை எப்பவும் சொல்லுவேன். ஒண்ணு, யாரு வேணாலும் உங்க மேல பொறாமப்படுவாங்க. ஹலோ சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
யாரு வேணும்னாலும் உங்க மேல பொறாமப்படுவாங்க. ஒரு வீட்டுல ரெண்டு பெண் குழந்தைங்கள், குட்டி குழந்தைங்க இருக்குது. இந்த ரெண்டு குட்டி குழந்தைங்களுக்குள்ள இந்த இளைய குழந்தை வந்த உடனே அந்த குழந்தைக்கு கொஞ்சம் உடம்பு நல்லா இல்லைன்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா கேர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மூத்த பாப்பா வந்து ரெண்டு குழந்தை குழ சின்ன குழந்தைங்க தான், கேர் எடுக்க ஆரம்பிச்ச உடனே இந்த குழந்தை தொட்டில படுத்து கிடக்கும் போது கையை பிடிச்சி இழுத்து அது கீழே தள்ளி போடும். அந்த குழந்தைய போய் படார்னு அடிக்கும். இந்த சின்ன குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அம்மா அப்பா ஒரு குழந்தைய எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கிறாங்கன்றது அதால தாங்க முடியல. அதாங்க முடியும். ஒரு வாலிப பொண்ணு பிசாசு பிடிச்ச மாதிரி சர்ச்சில் வருது. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் சொல்லுது, எங்கள் அக்காவை நான் கொன்னாதான் உள்ள பிசாசு பேசுகிற மாதிரி இது பேசுது, ஆக்டிங் பண்ணுது. எங்கள் அக்கா செத்துட்டானா நான் நல்லா இருவேன், எங்கள் அக்கா செத்துட்டானா நான் நல்லா இருவேன். அப்புறம் விசாரிச்சு பார்த்தா தான் தெரியுது, சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மா அப்பா அக்காவுக்கு ரொம்ப கேர் எடுக்கிறதுனால அவங்க மேலே ஒரு பொறாமை. அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், யார் வேண்டும் என்றாலும் உங்கள் மேல் பொறாமை. பெத்த அம்மா கூட சில டைம் பொறாமைப்படுவாங்க, பெத்த அப்பா கூட பொறாமப்படுவாங்க. யார் வேண்டுமென்றாலும் பொறாமப்படுவார்கள். நம்பர் டூ, யார் வேண்டுமென்றாலும் மாறுவார்கள். யார் வேண்டுமென்றாலும் மாறுவார்கள். அழுத்தி சொல்றேன், யார் வேணாலும் நீங்க மலையை போல நம்பி இருக்கிறவங்க கூட மாறுவாங்க. நம்பர் த்ரீ, யார் வேண்டுமென்றாலும் கைவிடுவார்கள். இந்த மூணையும் ஒரு ஆண்டவருடைய பிள்ளை மறக்கவே கூடாது சாகிற வரைக்கும். ஒன்னு, யார் வேணாலும் என் மேல பொறாமப்பட முடியும். நம்பர் டூ, யார் வேணாலும் என்ன மறந்துடுவாங்க. நம்பர் த்ரீ, யார் வேணாலும் என்ன கைவிட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்றேன்னா, கர்த்தர் என்னை தனிமையா நிக்க வைக்கும் போது நான் தனியாவே நின்றேன் ஐயா, தனியாவே நின்றேன். கஞ்சியோ கூழோ நான் தனியா நின்று குடிச்சிடறேன் ஐயா. உனக்கு அதுக்காக ஜனங்கள் வேண்டான்னு சொல்லலை. வேதம் சொல்லுது, ரெண்டு பேர் ஒன்னா இருக்கும்போது சூடுண்டாகும்னு சொல்லுது. ஒருவன் விழுந்தால் ஒருத்தன் தூக்கி விடுவான். நம்ம சகோதர ஐக்கியத்தை குறித்து சொல்ல வரல. ஆனா அவங்களையே சார்ந்து அவங்களையே டிபெண்ட் பண்ணி எந்திரிச்சாலும் தூங்கினாலும் அவங்க பேரை உச்சரிச்சு, ஐயோ அவங்க எல்லாம் நான் வாழ முடியாது, ஐயோ அவங்க இல்லாம நான் எப்படி செய்வேன், நோ நோ, இல்லவே இல்லை. கர்த்தர் இல்லாம தான் நம்மளால வாழ முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணுமா? கர்த்தர் உங்களுக்குரியதை அப்படியே ஃபுல் பண்ணி உங்களுக்கு தரணுமா? உங்களை எப்படிதான் நிக்க வைப்பாருன்னா தனியா தான் நிக்க வைப்பார். ஆமோதிக்கிறீர்களா? தனியா நிற்கிற ஒரு மனிதன் தான் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நெகேமியாவை குறித்து வேதம் சொல்லுது, அலங்கத்தை கட்ட ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் விஷன் என்ன அப்படின்னா, தனக்குள்ளே அவன் ரெடி ஆயிட்டான், அவன் பர்ஃபெக்ட் ஆயிட்டான், அவனுக்குள்ள ஒரு ப்ளூ பிரிண்ட் வந்துருச்சு. அவனுக்குள்ள அந்த ப்ளூ பிரிண்ட் வந்ததுக்கு பிறகுதான் அதை மற்றவங்களுக்கு அவன் ஷேர் பண்றான். அது வரைக்கும் அவன் அந்த தரிசனத்துல யார் தான் நிக்கிறான்னா அவன் மட்டும்தான் நிக்கிறான். ஆனா உங்களுக்கே வெளிச்சம் இல்லை, உங்களுக்கே ஒரு ஐடியா இல்லை, நீங்களே ஸ்ட்ராங் ஆகல. பத்து பேரை கூப்பிட்டு வச்சு என்ன பண்ண போறீங்க, என்ன செய்ய போறீங்க? அந்த காரியம் வெற்றியா முடியாது. முதல்ல உங்க தரிசனத்துல யார் நிக்கணும்?
சத்தமா சொல்லுங்க. நீங்க நிக்கணும், நீங்க ஸ்ட்ராங் ஆகணும். ஊழியத்துல கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடமே அதான். நீ ஊழியம் செய்யறதுக்கு லாயக்குள்ளவனா மாறணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீ தனியா நில்லு. நீ நின்று நீ தரிசனத்தை சுமந்து நீ நல்லா கஷ்டப்பட்டு என்ன பண்ற, என்ன செய்யற, உன்னை எப்படி நடத்துறேன் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கோ. அதுக்கப்புறம் உன் கூட லட்சங்களை ஆயிரங்களை கொண்டு வந்து சேர்ப்பேன். இன்னைக்கு கர்த்தர் அப்படிதான் எனக்கு செஞ்சுட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகள் என்னை தனியவே நிற்க வச்சார், தனியவே நிற்க வச்சார். யாருமே இல்லாம அத்தனை சொந்தங்கள் அத்தனை நண்பர்கள் இருந்த போதிலும் கர்த்தர் என்ன தனியவே. இன்னைக்கு இங்க இருக்கிற யாரையோ ஒருத்தரை, இந்த வார்த்தையை கேட்கிற யாரையோ ஒருத்தரை கர்த்தர் இந்த சூழ்நிலையில் தான் நடத்துறாரு. தேவ பிள்ளையே, தனிமையில நிற்கிறத குறித்து மட்டும் சோர்ந்தே போகாத. ஆண்டவர் உங்களுக்கு சொல்ற கொடுக்குற ஆசீர்வாதம் ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், முதலாவதாக நீங்க தனியா நிக்கிறீங்க அப்படின்னா உங்க கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்த்தர் நிற்கிறார். ஆமேன்னு சொல்லுங்கள். ஹல்லேலூயா. மோசேக்கு விரோதமாய் பேசும்போது ஆண்டவரே எழும்பி வழக்காடுகிறார். என் பையன் தனியான்னு நினைச்சிடாத, நான் என் பையன் கூட இருக்கிறேன், அவனுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன், அவனுக்காக நான் வழக்காடுவேன்னு கர்த்தர் எழும்பி நிற்கிறார். ஸோ நீங்க தனியா இருக்கும்போது நம்பர் ஒன் கர்த்தர் உங்களோட இருக்கிறார். நம்பர் டூ, ரெண்டாவது, நீங்கள் தனியா நிற்கும் போது யாருமே உங்களை காயப்படுத்தவே முடியாது, யாரும் உங்களுடைய உங்களை சோர்ந்து போக பண்ண முடியாது. நீங்க தனியா நிக்கலைன்னா தான், கூட்டத்தோட இருந்தா தான் அவங்க நம்மளை சோர்ந்து போக பண்ணுவார்கள். நம்பர் த்ரீ, நீங்க தனியா நின்னாதான் உங்களுக்கு ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. ஒரு சின்ன பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டே இருக்கக்கூடாது, நீங்க பணத்தை செலவு பண்ணக்கூடாது, கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்க கூடாது. நீங்க ஒரு சின்ன உங்களுடைய சரீர உழைப்பு, உங்களுடைய கர்த்தர் கொடுத்த ஞானத்தினால ஒரு சின்ன பிசினஸ், ஒரு ரூபா பிசினஸ் ஆரம்பிங்க. ஒரு நாள்ல உங்களுக்கு ஒரு ரூபா லாபம் வரட்டும், இல்லைன்னா ஒரு மாசத்துல உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் லாபம் வரட்டும். அந்த மாதிரி ஒரு பிசினஸ் இப்போ துவங்குங்க, ஜெபம் பண்ணுங்க, அதை டெவலப் பண்ணுங்க, அதை நம்முடைய தேசத்துக்கு தகுந்த மாதிரி அதை மோட்டிவேட் பண்ணி அப்படியே நல்ல அழகா கொண்டு போங்க. நான் சொல்றேன், கர்த்தர் கை உங்க கையோட இருக்கும். நீங்க இன்னைக்கு தனிமையா இல்லை, ஆண்டவர் இன்னைக்கு நல்லா வாக்கு கொடுக்குறாரு. உங்களோட நான் வர்றேன், உங்களோட கூட நிற்பேன், உங்க கையோட கர்த்தருடைய கை இருக்கும், உங்க பிசினஸோட கர்த்தருடைய பிசினஸ் இருக்கும், உங்களுடைய வருமானத்தோட கர்த்தருடைய வருமானம் இருக்கும். கர்த்தர் உங்களை தனியாய் நின்று கர்த்தர் உங்களை நடத்த போறாரு. உன்னை அதுக்காக தான் வேறு பிரிச்சேன், அதற்காக தான் உன்னை குடும்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேரையோ நீ தேடி போற, எத்தனை பேரையோ சார்ந்து போற. ஆனா நீ திரும்பி பார், ஒருத்தர் கூட உன் கூட நிக்கல, ஒருத்தர் கூட உன் கூட இந்த பிரயாணத்துல வரல, எல்லாரும் பாதி வழியில போயிட்டாங்க. கடைசி வரைக்கும் உன் கூட நிக்கிறது நான் தான். கர்த்தர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் திருவுளம் பற்றுவார். நானே உன் கூட கடைசி வரைக்கும் நிப்பேன்னு கர்த்தர் சொல்றாரு. இது வரைக்கும் நிக்காதவங்களை நீங்க தேட வேண்டாம். ஹல்லேலூயா.